ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். ஆய கலைகளில் அறுபத்தி நான்கில் ஒன்று ஜோதிடம். ஜோதிடம் ஒரு அற்புதத்திலும் அற்புதம். கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத அங்கங்களை கொண்ட, பதிவுகளை கொண்ட, தகவல்களை கொண்ட ஒரு அற்புத கலை என்றால் அது மிகையல்ல. அந்த வகையில் அதீத ஈடுபாடும் அக்கறையும் இருந்த காரணத்தால் இருபத்தி ஆறாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். அதில் இந்த ஜோதிடத்தில் நாம் கடந்து வந்த பாதையில் அனுபவங்களும் மற்றும் தகவல்களும் மற்றும் வாடிக்கையாளர் நம்மளுக்கு நமக்கு தந்த தகவலும் நாம் படித்த நூல்களும் நாம் சந்தித்த மனிதர்களும் மற்றும் கற்றுக் கொடுத்த இந்த ஜோதிடத்தை தெளிவுபடுத்திய ஆசிரியர் என்றால் எனக்கு ஒரே ஒருவர் மட்டும், அவர் திருப்பூர் ஜி கோபாலகிருஷ்ணன் ஐயா என்ற திரு ஜி கே அவர்கள். அவர்கள் மூலம் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வகையில் அனுபவம் ப்ளஸ் அணுகுமுறை மற்றும் ஜோதிடத்துறையில் நாம் சந்தித்த மனிதர்கள், நாம் சந்தித்த ஜோதிடர்கள், இவர்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு புதிய உத்வேகம் கிடைத்தது. அந்த உத்வேகத்தின் பிரதிபலிப்பு இந்த காணொலிகள். அப்படி காணொலி தரும் விதத்தில் நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும், கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் மற்றும் ராசிகளும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வகையில் இப்போது காலபுருஷ ராசியிலிருந்து ஆறாவது ராசியான கன்னி ராசி புதனுக்கு சொந்தமானது. அந்த ராசியினுடைய தன்மைகள், அதனுடைய நிலப்பகுதிகள் மற்றும் பொருள்கள், குணாதிசயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை திரட்டி உங்களுக்கு காணொலியாக தர முயற்சிக்கிறேன். நான் சொன்ன தகவல் தகவல்கள் மட்டும்தான் இந்த ரா கன்னி ராசியா என்று பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் இருக்கும் காரகத்துவத்தில் அதாவது ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்ட் நான் தரலாம்.
அந்த வகையில் மேலும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சரி, வாருங்கள், பதிவுக்குள் செல்வோம். இது ஒரு பெண் ராசி, அழகான ராசி, உபயராசி, நிலம் சார்ந்த ஒரு தகவல், நிலம் சார்ந்த ஒரு ராசி. இது மலட்டு ராசி, இரட்டை ராசி, கல்விக்கூடங்கள், புத்தக அலமாரி, பரதேச ஊர், நன்சை புன்சை நிலங்கள், நூல் நிலையம், வாயில் தோரணம், அறிஞர்கள் கூடுமிடம், வேதம் உணரும் ராசி, ஞானவான், ஆன்மீகவாதி மற்றும் சந்தேகப்பார் பேர்வழி, ஊர் விட்டு ஊர் போதல், அடிவயிறு, தண்டுவடம், மனித குணம், ஆசான், கல்விச்சாலை, அதிபுத்திசாலி, நகரம், மருத்துவ இடம், நிபுணர்கள் கூடுமிடம், விசாரணை நடக்குமிடம், மலட்டு ராசி, மலட்டுத்தன்மை, வெளியூர் பாடசாலை, வேதசாலை ஆகியவற்றை குறிக்கும். இது கீழ்வயிறு, தண்டுவடம், முதுகுத்தண்டுவடம், சிறுகுடல், உடலில் ஏற்படும் வாய்வுகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அடையாளம் காட்டி காட்டக்கூடியது இந்த கன்னி ராசி. அடுத்து இந்த கன்னி ராசியினுடைய பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது சணல் பொருள்கள், கொள்ளு, கோதுமை, அவரை, பார்லி, புளி இவை அனைத்தையும் அடையாளம் காட்டுகிறது. இதில் மிளகாய் ஏனோ விட்டுவிட்டார்கள் நூல்களில். இதில் பச்சை மிளகாய் செடியிலிருந்து அறுத்து அப்படியே உணவுக்கும் ஊறுகாய்க்கும் மோர் மிளகாய்க்கும் பயன்படுத்தக்கூடியது இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தினுடைய பிரதிபலிப்பே என்றில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை நிறைய அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். இந்த கன்னிராசி கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்கள், குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பச்சை மிளகாயை அதிகம் விரும்பி உண்கிறார்கள். அது அவர்களை பெரிய பாதிப்பை ஒன்றும் தருவதில்லை என்பது நடைமுறையில் அதிசயத்திலும் அதிசயமாக இருக்கிறது. அதோடு சேர்ந்து தயிர், மோர், வெண்ணெய் இவை எல்லாத்தையும் எல்லாவற்றையும் விரும்பி எடுத்துக்கொள்கிறார்கள். அது அவர்களை சன்ன சில ஏற்ற இறக்கங்களை உண்டு பண்ணு உண்டு பண்ணுவதை நடைமுறையில் காண முடிகிறது. இப்படி நிறைய தகவல்கள் சொல்ல சொல்லப்போனாலும் கூட இதனுடைய குடியிருப்பு பகுதிகள், அதாவது இந்த கன்னியினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது நூலகங்கள், தானிய நிலங்கள், கல்விக்கூடங்கள், புத்தக அலமாரி, நஞ்சை மற்றும் புன்சை நிலங்கள், வியாபார ஸ்தலங்கள், கேளிக்கை விடுதிகள், இயற்கை காட்சிகள் நிறைந்த இடம், பூங்காவனம், காதலர் பள்ளியறை, மேய்ச்சல் மேய்ச்சல் பூமி மற்றும் விபச்சார விடுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராசி பாருங்கள் நண்பர்களே, சூரியனும் புதனும் இணைந்த ஒரு ராசி. உத்தர நட்சத்திரத்தில் இருப்பதால், உத்தர நட்சத்திரம் கடைசி மூன்று வாரங்கள் இருப்பதால், சந்திரனுடைய முழு நட்சத்திரமும் இருப்பதால் சந்திரனும் புதனும் சேர்ந்த பகுதி. அடுத்து செவ்வாயும் புதனும் சேர்ந்த ஒரு ஆதிபத்தியம் கொண்ட பகுதி. இது கல்விக்கூடங்கள், அது அரசாங்க அதிகாரிகளினுடைய கட்டடங்கள் மற்றும் நெல் பதப்படுத்தும் இடம், சேமிக்கும் இடம், நெல் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் இடம் மற்றும் கல்விக்கூடங்கள், ஆசிரியர்களை உருவாக்கும் இடம், மாணவர்களை உருவாக்கும் இடம், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட கூடம். இது இல்லாமல் நல்ல கணிதம் சார்ந்த அறிவில் சிறந்தவர்கள் ஒன்று கூடும் இடம். இவை அனைத்தையுமே இந்த கன்னிராசி காட்டுகிறது. இந்த கன்னிராசி ஒரு ஆ பன்னிரெண்டு ராசிகளில் என்னுடைய அனுபவத்தில் இந்த ராசியை மிக சிறப்பான ராசி என்று கருதுகிறேன். ஏன் என்று கேட்டால், இந்த ஒரு ராசி மட்டுமே தன்னுடைய கிரகம், இந்த வீட்டுக்கு ஒரு வீட்டுக்குரிய கிரகம் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த மூணு சக்தியை பெறக்கூடிய கிரகம் என்று பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசி மட்டுமே. அதே சமயத்தில் இந்த கன்னி ராசி மட்டுமே தனக்கு பதினோராம் இடத்துக்குரிய கிரகத்தினுடைய நட்சத்திரத்தை முழு நட்சத்திரமாக, நடு நட்சத்திரமாக கொண்டுள்ளது. ஆக இந்த கன்னிராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆதிபத்தியம் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதாவது அடிக்கடி வெளியூர் பயணம், துருதுருவென்று இருப்பது, ஒரு பிரச்சனை இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம், அது லாபத்துக்காகவும் சிற்றின்பத்துக்காகவும் பார்த்து விடுவது என்ற முடிவோடு முயற்சியோடு இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர்களுக்கு கணக்கு வழக்கு என்பது அதீத ஈடுபாடாக இருக்கிறது. இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், லாபம் எவ்வளவு வந்தாலும் அதை பற்றி பொருட்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நஷ்டம் என்று ஒரு ரூபாய் வந்தாலும் தாம் தூம் என்று ஆடிவிடுகிறார்கள். இவர்கள் ஒரு ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சிட் ஒரு சில இடத்தில் பலமாக செலவு செய்கிறார்கள். இந்த செலவு செய்யக்கூடிய பணம் அடுத்தவரின் பணமாக இருக்கும், அடுத்தவர்களுக்கு செய்வார்கள். ஆனால் அதில் இவர்கள் லாபத்தை எதிர்பார்ப்பார்கள்.
அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அதிக கான்ட்ராக்டர்களாக இருக்கிறார்கள், ஒப்பந்த பணியாளர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட இடத்தில் இவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதே சமயத்தில் கணக்கெழுது கணக்கெழுதுவதில் சாலச் சிறந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் இல்லாமல் ஒரு ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு தொழிலகமோ நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன் என்று கேட்டால் காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம். அந்த பத்தாம் இடத்திலேயும் சூரியனும் செவ்வாயும் சந்திரனுடைய நட்சத்திரம் தான் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மகரமும் கன்னியும் ரிஷபம் ஒரு திரிகோணத்தில் அடங்குகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சாலச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது இவர்களுடைய குணாதிசயங்கள் வேறு, எதிராளியினுடைய குணாதிசயங்கள் வேறு என்ற நிலைமையை அடைந்து விடுகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது வாழ்க்கை துணை இவர்களை புரிந்து கொள்வதில்லை அல்லது இவர்கள் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்வதில்லை. ஆனாலும் பிரிவினை இல்லாமல் நகர்வதற்கு மீன லக்கின ராசிக்குரிய அழகும் உடல் வனப்பும் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. இவர்களுடைய புத்திசாலித்தனமும் பொருளாதார மேம்பாடும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. கருத்து ஒற்றுமையே இல்லாவிட்டாலும் ஒருவரை நம்பி ஒருவர் வாழ வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதால் இவர்களுடைய வண்டி திருப்திகரமாக ஓடுகிறது. அதே சமயத்தில் கன்னிய லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் வந்து போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்படி காதல் வந்து போகவில்லை, அவர்கள் காதலராக இருந்து திருமணத்தில் வாழ்கிறார்கள் என்று பார்க்கும்பொழுது அவர்கள் பூர்வ புண்ணியத்தை விட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில் போயிருக்கிறார்கள் என்பதை அறுதிட்டு பேசிவிட முடியும். கன்னிய லக்கணத்தில் பிறந்து கன்னிய ராசியில் பிறந்து ஒருத்தர் காதல் திருமணத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார், அவர்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொல்லும் பொழுது உங்களுடைய சொந்த ஊர் தந்தை வழி தாத்தாவினுடைய சொந்த ஊர் வேறு, நீங்கள் தற்போது இருப்பது வேறு, அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லி பாருங்கள், அதை இல்லை என்று மறுக்கவே முடியாது. அப்படி இல்லை என்றால் தாய் வழி சொந்தத்தில், தாய் வழி உறவுகளில், தாய் வழி சொந்தத்தில் இருக்கக்கூடிய சொத்தில் இருப்பவர்களுக்கு காதல் சுலபமாக கை கொடுக்கிறது, அந்த காதல் வெற்றியும் பெறுகிறது. ஆனாலும் வாழ்க்கை துணை சிறப்பானவர்களாகவும் தரமானவர்களாகவும் அமைந்து விடுகிறார்கள். இவர்கள் காலத்துக்கு ஏற்றபடி வாழும் தன்மை உள்ளவர்களாக அமைந்து விடுகிறார்கள் என்பது சற்று கசப்பான உண்மை என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது.
அப்படி பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்தையுமே ஒரு ஜாதகத்தில் அறுதிட்டு சொல்லிவிட முடியுமா? சொல்லிவிட முடியும். அதற்கு ராசிக்காரகத்துவங்கள், நட்சத்திரக்காரகத்துவங்கள், கிரகக்காரகத்துவங்கள் மற்றும் நிகழ்கால கிரகங்களின் நகர்வு சம்பந்தப்பட்ட அறிவும் அனுபவமும் இருக்கும் பொழுது இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அதற்கு மனிதனை மனிதனுடைய வாழ்க்கையை உற்று கவனிக்க வேண்டிய நிதானமும் பக்குவமும் ஒரு ஜோதிடருக்கு இருக்குமேயானால் நிச்சயமாக அறுதிட்டு பேசிவிட முடியும். அறுதிட்டு பேசிவிட முடியுமா என்று பார்க்கும்போது சவால் விட வேண்டியதில்லை, போட்டி போட வேண்டியதில்லை. உற்று கவனித்து பாருங்கள், சுலபமாக தெரிய வரும். என்று பணம் பணம் சார்ந்த விஷயத்துக்காக மட்டும் ஜோதிடத்தை படிக்க ஆரம்பித்து விட்டோம். இதில் நானா என் நானா நீயா என்ற போட்டியும் அப்போது அப்போ அப்போதைக்கு அப்போதைக்கு அப்போது வந்து விடுகிறது. அதனால் மனிதன் நிதானமாக உணரும் தன்மையை குறைத்து கொண்டே வருகிறான், அல்லது உணரும் தகுதியையும் குறைத்து கொண்டே வருகிறான். அதனால் ஜோதிடம் ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. ஒரு நாற்பது ஐம்பது வருடத்துக்கு முன்னால் ஜோதிடர்கள் இவ்வளவு நேரம் பேசவில்லை. ஜாதகத்தை பார்த்துவிட்டு அப்படியே பஞ்சாங்கத்தை எடுத்து புரட்டி பார்த்துவிட்டு, பிறந்தது இந்த நாள் நட்சத்திரம், இந்த வருடம், இன்று இந்த நாள் இந்த நட்சத்திரம் இந்த திதி, பிறந்த நாளுடைய ஜாதகத்துக்கும் இன்றைக்கும் என்ன தொடர்பு, அந்த தொடர்பு சார்ந்த விஷயத்தை கேள்விகளாக கேட்டார்கள். வரும் வாடிக்கையாளரும் கேட்டார்கள், ஜோதிடரும் இதற்காக தான் வந்திருக்கிறீர்கள், இது சாத்தியம் இல்லை என்றார்கள். சாத்தியமானால் நன்மையா தீமையா என்று சொல்லக்கூடிய அனுபவர்கள் அனுபவங்கள் அவர்களிடம் இருந்தது. ஆக கன்னியராசி என்பது ஒரு அற்புதமான ராசி. அதே சமயத்தில் காலத்துக்கேற்ற மாதிரி வாழ பழகிக்கொள்ள ராசி. அதே சமயத்தில் கிட்டத்தட்ட யாராக இருந்தாலும் இவர்கள் செல்வாக்கு இருப்பவர்களை மதிப்பார்கள், செல்வாக்கு இல்லாதவர்களை மிதிப்பார்கள். இது நிதர்சனமான கசக்கும் உண்மை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.